ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டு வேலை வந்து தொடர்ந்து ஒரு 10-15 நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து வேலை நடக்கலை. கொத்தனார் நம்ம வீட்டில் வேலை கொத்தனார்னு சொல்கிறதுக்கு அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அது ஏன்னு தெரில எனக்கு.
நம்ம ஊர் சைடு அப்படிதான் சொல்லுவோம்.
அப்படி தான் சொல்லுவோம். எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஃபங்க்ஷன் இன்னைக்கு முகூர்த்த டேட்டாக ஃபங்க்ஷன், முக்கியமான ஃபங்க்ஷன் போகிறதுனால இன்னைக்கு லீவ் விட்டாச்சு. எல்லாருக்குமே லீவ் விட்டாச்சு. நம்மளுமே 10 நாள் அப்படியே அலைஞ்சு எங்களுக்கு உடம்பு நாங்கள் காலையில் வேலை செய்வோம்.
வேலை செய்யாம இருந்துட்டு வேலை
இன்னைக்கு நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சுமே. இப்போ மணி ஒரு 5 மணி இருக்கும். காலையிலேருந்து இன்னைக்கு வெறும் ஒரே தூக்கம் தான். நாங்கள்
எல்லாரும் நான் வேலை செய்யறாங்களா இல்லைன்னு கேட்டாங்களே.
யாரு ஏன் அவங்களும் பாவம் தான் வேலை செஞ்சுட்டு அப்பப்போ ஏதாவது முடியாம போனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
காய்ச்சலே வந்துட்டு எனக்கு.
காய்ச்சல் டெய்லி வெயிட்டு தூக்கினா காய்ச்சல் வந்துடும். ஏன்னா வெயிட்டு தூக்காமல் இருந்துட்டு வெயிட்டு தூங்குறப்ப அப்படி எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் லீவு, நாங்கள் நல்லா தூக்கம். நாங்கள் இப்போ தான் குளிச்சுட்டு எங்கள் அம்மாச்சி ஊரில் திருவிழா நடந்துகிட்ருக்கு. நேற்றுலேருந்து நடக்குதா. எங்கள் அம்மாச்சி வேறு, எங்கள் அக்கா வீடு, எங்கள் அண்ணன், அப்புறம் எங்கள் தம்பி எல்லாருமே வந்திருக்காங்களாமா. எங்கள் அம்மாச்சி வேறு சரி நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா இப்போ வந்து பார்க்கவே இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம வீட்டு வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இங்கே வந்து பார்க்க முடியல. சரி இன்னைக்கு போயிட்டு பார்த்துட்டு அப்படியே வருவோன்னு தான் வந்தோம். நாளைக்கு திரும்ப வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆகிடும். நாங்கள் போயிட்டு இப்போ ஒரு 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 மணி நேரம் பேசிட்டு இருந்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஏன்னா திரும்ப போயிட்டு காலையிலே கிளம்பி ஓடணும். வீட்டு வேலை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 4 நாள் வேலை, 4 நாளாவது கண்டிப்பாக வேலை இருக்குது. இன்னும் அடுப்பு கட்டணும், கீழே தளம் போடணும், பாத்ரூம் ஃபினிஷ் பண்ணணும். அந்த 3 வேலை இருக்குது. ஆனால் வேலை நம்ம ஆனால் கூரை வீடுன்னு நாங்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். வேலை வாங்கிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ வேலை இருக்கும்னு எங்களுக்கு தெரியல.
வீடு கொஞ்சம் பெருசா போட்டாச்சுல.
பெருசு போடாச்சு. ஆனால் இவ்வளோ வேலை இருக்கும்னு தெரில. நம்ம செல்ஃபு அது இதுன்னு செல்ஃபு கட்டையெல்லாம் ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒன்று தான் கட்டுறாங்க. பூசுறதும் ஒன்று தான் பூச முடியுமா, 1 2 தான். அது மாதிரி வேலை இழுத்துக்கிட்டே போகுது. சீக்கிரம் முடிஞ்சு
என்ன கூரை மட்டும் தான் வந்து இது, பாக்கி எல்லாம் மாடி வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் இருக்கு.
வர்ற மாதிரி வர்றதுனால நமக்கு வேலை அதிகமாக இருக்குது. பார்ப்போம் வீடு ஃபினிஷ் ஆகி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட எல்லாம் பார்த்து பேசிட்டு வருவோம். ஏன்னா தொடர்ந்து இப்படியே அலைஞ்சிட்டே இருந்துட்டு இன்னைக்கு தான் எனக்கு இன்னைக்கு இப்போ தான் மகேஷ் அக்காவை கூட ஃபோன் அடித்தேன். வாட்ச் வாட்சுன்னு இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கேன், எங்கே வர்றது, நைட்டு வேணா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போயிட்டு மதியம் சாப்பாடு வச்சா சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சு. அதனால நைட்டு டின்னருக்கு வந்து மகேஷ் அக்கா வீட்டுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போவோம்னு நினைக்கிறேன். நான் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். வாங்க போயிட்டு எங்கள் அம்மாச்சியும் நீங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, சேர்ந்து போயிட்டு பார்த்துட்டு வருவோம். ஏங்க ஊர் ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் மாறுது பார்த்தீங்களா?
ம்.
அந்த மழை பெஞ்சு நல்லா பசுமையாக இருக்குது.
ம். ம்.
ரோடு போட்டிருக்காங்க இப்போ.
எப்படி அந்த ரோடு?
ஆமாம், ரோடு ரொம்ப டேமேஜாக இருந்தது நாங்கள் வந்தப்போ. இப்போ ரோடு போட்டிருக்காங்க. ரோடு போட்டு இப்போ தான் நாங்கள் வர்றோம்.
நல்லா இருக்கு இப்போ பார்க்க, நல்லா மழை பெஞ்சு.
நல்லா இருக்கு. எந்த கோயில் திருவிழான்னா இவங்க சித்தப்பா எங்கள் மாமாலாம் மாலை போட்டு முடி கட்டினாங்கல்ல, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலில் தான் திருவிழா நடக்குது. இன்னைக்கு ஆர்கெஸ்ட்ராலாம் உண்டாமா, போயிட்டு எப்படின்னு பார்ப்போம். இப்போ தான் ஃபோன் பண்ணேன். எங்கள் வீட்டு குடும்பம் எல்லாம் ஆற்றுல குளிக்க போயிருக்கான்.
எங்க ஆத்துக்கா?
ஆற்றுக்கு மகி மீது பிரியாணிலாம் எல்லாம் ஆற்றுக்கு போயிருக்காங்க.
ஆறுனா எங்க இருக்கு இங்க?
எங்கனே இருக்காங்களே, ஆறு அந்த சைடு இருக்குல்ல, அங்கே போயிருக்காங்களாமா குளிக்கிறதுக்கு எல்லாரும்.
ஆமா, அந்த ஆத்துக்கு.
நேரம் வந்திருப்பாங்க.
ம்.
நான் வீட்டில் இருக்கிறப்ப ஃபோன் அடித்தேன், குளிக்க போயிருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ வந்திருப்பாங்க. நாங்கள் போயிட்டு பார்ப்போம்.
ஆ.
ஏன் இங்க வா, கொன்னுடுன்னு சொல்லு.
அப்புறம்
பாப்பா கொன்னு ஏன்டி என்ன தடவை
என்ன வச்சு என்ன வச்சு தலைக்கு காஞ்சி வீட்டு தலைக்கு
போதும் போதும்.
லேட்டா தடவு.
அசிங்கமா போயிடுமா. ஏடா கொன்னுடுன்னு சொல்லு மாமா, கொன்னு சொல்லு.
ஸ்பைக் வச்சு விட்டு ஓடுறான்.
பொண்ணு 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 எங்க உங்க அப்பா?
எல்லாரும் பெரிய
அப்பா எங்க? ஆகாசம் இருக்கானா? ஆகாசம் ஆனந்தோட
எங்க தெரியல என்னன்னு. இல்ல ஆகாசம் போல, ஆகாசம் இங்கதான் எங்க இருக்கு.
ஏ பரவாயில்ல, செல்ல குட்டியா உங்களை.
ம்.
ஸ்பைக்
இங்க வாடா, இங்க வா, நிலா, இங்க வா, முடிய காட்டு வா.
ஏன் முடிய காமிடா ஐயாட்டா, உன் முடிய காமிங்க வா.
இல்ல, இங்க வா.
காத்து மேல, காத்து கீழே.
நீ சொல்லு, நீ சொல்லு.
சொல்லு சொல்லு, சரி சரி.
சொல்லுங்கம்மா.
காத்து மேல சொல்லு.
நீ சொல்லுமா. ஏம்மா கருப்பு மிதம்மா, நீ சொல்லு. விட்டுட்டு.
காத்து மேல, காத்து
ஆ ஆ ஆ
காத்து கீழே, காத்து சைடுல,
சைடுல,
ஆ.
காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
இங்கிட்டு வாங்குது.
பாரு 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 பாரு.
எப்ப ஆடுனுச்சு?
நேத்து டான்ஸ் தப்பாட்ட அடிக்க அடிக்க இங்க ஆட்டம்.
எங்க யாரு?
ரோட்ல நிலா என்ன ஆட்டம்
நிலாவா ரோட்ல ஆடுதான்.
காவடிக்கிட்ட
அப்ப இன்னைக்கு ஒரு ஆட்டம் இருக்குதான் வீட்டுக்கு.
போலீஸ் மாமா கைய
இப்ப ஆடுறதுக்கு கூப்பிடுதானே ஒண்ணாது. ஆடுற ஆடுங்க, ரெண்டு பேரும் ஆடுங்க.
ஆறா.
ஆடுங்க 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 ஆடுங்க.
இவங்க இவங்க இது இடுப்பு யாருக்கு தெரியும்?
இங்க இருக்க எவ்வளோ?
சிம்ரனா?
எங்கடா இடுப்பு எங்கடா இருக்கு? நிலாமா நிலாமா, வயிறு எங்க இருக்கு?
காத்து மேல, காத்து கீழே, காத்து
வயிறு எங்க இருக்கு?
இரு இரு, என்ன டிரைவிங்லாம் பண்ணிட்டு இருக்க?
சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா
இந்த அக்கா ஸ்லோவா வரப்ப ஸ்லோவா ஆட்டுறது, ஃபாஸ்டா அந்த லைன் வரப்ப ஃபாஸ்டா ஆடுறது.
ஃபாஸ்டா ஆடுறது. நிலாமா, உன் கண்ணு எங்க இருக்கு? கண்ணு எங்க?
நாங்களாம் இங்கிலீஷ் வந்துட்டு நீங்க தமிழ்ல கட்டிட்டு இருக்கீங்க.
எங்க மூக்கு?
ஐஸ் எங்கடா இருக்கு?
ஐஸ் எங்க இருக்கு? ஐஸ்
ஐஸ்
உங்க இங்கிலீஷ்க்கு அப்டேட் ஆயிட்டீங்களே.
ஐஸ் ஐஸ் எங்க இருக்கு?
ஐஸ் எங்க இருக்கு? ஐஸ்
நோஸ்.
ஐஸ்
ஐஸ்
அப்பா
லிப் எங்க இருக்கு? லிப்
ஓ
நாங்களாம் இங்கிலீஷ்க்கு வந்துட்டு நீங்க என்ன தமிழ்ல இருக்கிறீங்களா?
என் மாதிரி போன வாரம் வந்தப்ப அவங்க தமிழ்ல சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப இங்கிலீஷுக்கு அப்டேட் ஆனாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதில் போடாதம்மா, காயாது.
இருக்குமா?
இஞ்சி போடுமா?
உன் கையெங்க இருக்குடா?
இல்லை, இது காற்றுல காயும், அதில் ஈரத்தில் காயாது. இது இவ்வளோ தள்ளி இங்கே தள்ளி விட்டுட்டு அப்படி போடு.
உன் மூக்கு எங்க இருக்கு?
சோபனா அச்சர பக்க சோபனா.
எல்லா பாட்டும் பாடுறீங்க.
பாப்பாவே எல்லாம் கத்துட்டோம்ல.
என்ன இப்படி எல்லாம் மாங்குன்னு அடிக்கிறாங்க மேடம்.
நாங்க லேட்டஸ்ட் பாட்டுக்கெல்லாம் நிறைய ஆடுவோம். மறந்து போயிட்டு பாட்டு வரலாம்.
காத்து மேல பாட்டுக்கு ஆடுது.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரயில்ல, வீட்டு மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து
ஐயாங்கடா? நிலா ஐயாங்க.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, குடிக்க ஆடணும்.
காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேல காத்தடிக்குது.
மூணு பேர் ஆடுங்க.
சோபனா பாட்டு பாடியா?
சோவனம்மா சோவனா சோவ சோவன சோவனா அவங்க சோவனா அச்சிரமங்க சோவனா சோவனம்மா சோவனா சோவ சோவன
என்னது இது?
டீ கொஞ்சம் இருக்கு, இந்தாங்க.
சோவனா அவங்க சோவனா அச்சிரமங்க
சோபனமா சோபனா,
நான் பேசுனா பல்லு மட்டும் தான் தெரியும் போல.
சோவ சோவன சோவனா அவங்க சோவனா
ஏன்டி?
பச்சை கலர் புடவையில தெரியும்.
அச்சிரமங்க சோவனா.
டீ இப்பதான் பிரியா போட்டு கொடுத்தாங்க.
எங்க உள்ள
நாங்க எல்லாரும் குடிக்க போறோம்.
அங்க சத்தத்துல எங்க கேக்குது அங்க பாரு.
தம்பி
நாங்க வந்துட்டு இங்க அம்மாச்சி வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளவு நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு இவ்வளவு நேரம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். இப்பதான் அக்கா டீ போட்டுட்டு வந்தா டீ குடிக்கிறோம். ஒரே டான்ஸ் தான். நிலாவுக்கு வந்து இந்த கும்மி பாட்டுக்கு ஆட சொல்லி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ஆர்கெஸ்ட்ராவாமா, ஆர்கெஸ்ட்ரா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க வீட்டுக்கு போவோம். இப்போ வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம் வாங்க.
அவங்க பங்க.
பிரியா அமலு தம்பி டீ நிலாவு கிடையாது.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
சோபனமா சோபனா.